ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் அநேக காரியங்களில் நான் நாலு ஸ்டெப்பு முன்னேறி போனால் பின்னாடி தான் போய்கிட்டு இருக்கேனே தவிர எனக்கு முன்பாக செல்லவே முடியலை, முன்னேறி செல்லவே முடியலை அப்படின்னு சொல்கிறீங்களா? இன்றைக்கு அதற்குரிய பலத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை முன்னேறி செல்லும்படியான காரியத்தை ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். அதற்குரிய தைரியத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டு மூன்று. நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்டில் என் ஆத்துமாவில் பலனற்று போயிற்று, என் ஆத்துமா பலன் குன்றி போயிற்று, நான் என்ன செய்வதுன்னே தெரியலை, ஒரு ஸ்டெப் முன்னாடி போனால் நாலு ஸ்டெப்பு பின்னாடி போயிடுற ஒரு சூழ்நிலை, என் வாழ்க்கையில் எந்த தொழிலை செய்தாலும் அதில் முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை நான் காணப்படுறேன்னு சொல்கிறீங்களா? இன்றைக்கு முன்னேறி செல்லும்படியாக காரியத்தை ஆண்டவர் செயல்படுத்தும்படியாக ஒரு புதிய பலத்தினால் உங்களை இடைக்கட்டப் போகிறார். நீங்கள் முன்னேறி சென்று கொண்டே இருக்க போகிறீங்க. அதற்குரிய தைரியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே கொடுக்க போகிறார். ஆத்துமாவிலே உங்களுக்கு பலன் தந்து உங்களை தைரியப்படுத்தினீர். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எந்த காரியத்தில் நீ பலன் குன்றி போய் இருக்கிறாயோ, எந்த காரியத்தை என்னால் இந்த காரியத்தை செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒதுக்கி வைத்திருக்கீங்களோ, அந்த காரியத்தை தேவன் இந்த நாளிலே செய்து உங்களை முன்னேற்றத்துக்குரிய பாதையிலே வழிநடத்தப் போகிறார். இந்த நாளிலே அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். இத்தனை வருஷமாக தொழில் செஞ்சு ஒரு முன்னேற்றம் இல்லை, இந்த பிஸ்னஸை விட்டுட்டு அடுத்த பிஸ்னஸ் போயிடுவோம்னு நினைக்கிங்களா? இல்லைங்க, இதில் தான் உங்களுக்கு ஆசீர்வாதம், இந்த தொழிலில் தான் உங்களுக்கு ஒரு மேன்மை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த நாளில் இந்த தொழில் மூலமாக நீங்கள் முன்னேறி சென்று ஒரு உயர்வை காண போகிறீங்க. அந்த உயர்வை கொடுக்கும்படியாக ஆண்டவர் இன்றைக்கு உங்களை தைரியப்படுத்தி திடப்படுத்தி உங்களை செயல்படுத்தும்படியான ஒரு தைரியத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஏன் கவலைப்படுறீங்க? நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இந்த நாளில் செய்கிற காரியம் மிகவும் ஆச்சரியமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்பட போகிறது. கலங்காதீங்க. எதிலெல்லாம் முன்னேற்றம் வேணும், எதிலெல்லாம் முன்னேறி செல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதிலெல்லாம் அந்த நாள்ல இருந்து நீங்கள் முன்னேறி செல்ல போகிறீங்க. ஆண்டவர் உங்கள் கூட இருந்து உங்கள் காரியத்தை என்ன செய்ய போகிறார், வாய்க்க பண்ண போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த நாளில் எங்கள் ஆத்துமாவிலே பலன் தந்து ஆண்டவரே எங்களை முன்னேற்றத்தின் பாதையிலே நீர் வழி நடத்த போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நாங்கள் மனுஷனை அல்ல, உம்மையே நோக்கி பார்க்கிறபடியினால் எங்களுடைய வாழ்க்கையில நீர் அற்புதத்தை செய்து எங்களை கனப்படுத்த போறீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.